மெய்யினுள்ளே பாய்ந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி.
அண்ணன் ஹெச் ராஜா அவர்களுக்கும், சகோதரர் நாராயண் திருப்பதி அவர்களுக்கும், அண்ணன் கருநாகராஜன் அவர்களுக்கும், நமது பத்திரிகை தொடர்பாளர் ரங்கநாயகுலு அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்ற பத்திரிகை சகோதரர்கள் அத்தனை பேருக்கும் முதற்கண் வணக்கம். தேர்தல் முடிந்து முதல் முறையாக தேர்தலில் எப்படி போட்டியிட்டோம் என்பது மட்டுமல்ல, எப்படி வெற்றி பெற போகிறோம் என்பதையும் மாவட்ட தலைவர்களிடமிருந்து கருத்து கேட்கும் கூட்டம் மரியாதைக்குரிய மாநில தலைவர் திரு Annamalai அவர்கள் தலைமையிலும் மரியாதைக்குரிய சுதாதத்திற்கு எதிராக தீர்ப்பு வரும் என்று. மதவாதமே இங்க இல்ல, மனிதவாதம் தான் இருக்கிறது. மனிதர்களை மனிதர்களாக மதித்து அவர்களுக்கான அத்தனை திட்டங்களும், மரியாதைக்குரிய பாரத பிரதமரை நீங்கள் எவ்வளவு நாள் திட்டுங்க, ஆனா அவர் திட்டங்கள் மக்களிடம் கொண்டு சேர்ந்திருக்கிறது என்பதை நீங்கள் மறுக்கவே முடியாது. ஆக திட்டங்கள் தான் பேசுகிறது. நீங்கள் பல நிகழ்ச்சிகளை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். வட இந்தியாவில கூட அவங்க இங்க நம்ம தென்னிந்தியால பல இடங்களில் அவை மறைக்கப்படுகிறது. ஒரு சாலையோர வியாபாரியிடம் கேட்கிறார்கள், நாங்கள் எல்லாம் இன்று கொரோனாவை தாண்டி வாழ்ந்து கொண்டிருப்பது மரியாதைக்குரிய பாரத பிரதமரால தான், அதனால எங்கள் ஓட்டு அவர்களுக்குத்தான் என்று மிக தெளிவாக சொல்கிறார்கள். ஆக இந்த பிரித்தாளும் அரசியல் தமிழகத்தில் தான் ஸ்டாலின் போன்றவர்களால் தான் செய்யப்படுகிறதே தவிர பாரத பிரதமர் தெளிவாக, இன்னும் சொல்ல போனால் இன்றோடு அவர் 64 பேட்டிகளை கொடுத்திருக்கிறார். எல்லா பேட்டிகளிலும் மிக தெளிவாக அவர் என்ன சொல்கிறார் என்பதை இங்கே திரித்து இங்கே விவாதங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்தந்த மாநிலத்திற்கான பிரச்சனைகளை மிக தெளிவாக மரியாதைக்குரிய பாரத பிரதமர் பேசுகிறார். அதனால் இன்று தோல்வி பயத்தில் ஏதோ பாரதிய ஜனதா கட்சி இருப்பதை போல ஒரு தோற்றத்தை இந்தி கூட்டணி ஏற்படுத்துகிறது. சமீபத்தில் நடந்த 5 மாநில தேர்தல்களில் இதே முறையைத்தான் அவர்கள் கையாண்டார்கள். விவாதங்கள் வரைக்கும் வந்துருச்சு. பங்கியாளர்கள் கேட்கிறாங்க, இல்ல இல்ல இது பொது தேர்தலின் முன்னோட்டமான, இல்ல இல்ல இது பொது தேர்தல், ஆமா பொது தேர்தல் முன்னோட்டம் தான், ஏன்னா நாங்க இந்தி கூட்டணி ஜெயிக்க போகுதுன்னு சொன்னாங்க. ஆனா பெரிய மாநிலங்கள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சி தான் ஜெயிச்சது. அதனால இன்றைக்கு அதே மாதிரி ஒரு சூழ்நிலை தான் வரப்போகிறது. நிச்சயமாக 4ஆம் தேதி மிக வலுவான ஒரு அரசு மத்தியிலும் ஒரு வலுவான கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி பல இடங்களை பெற்று மாநிலத்திலும் மிகப்பெரிய வெற்றியை பெறப்போகிறது என்பதுதான் எங்களது கருத்து. இல்ல இல்ல மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள், இல்ல இல்ல அது தவறான கருத்தாகத்தான் இருக்க முடியும். மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் மிக தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள், கர்நாடகால அப்படிப்பட்ட ஒரு முயற்சி ஏற்படும் போது கூட நேற்று ஒரு பல்கலைக்கழகத்துல சொல்லியிருக்கிறாரு, 50% மேல் சிறுபான்மையினரை மட்டுமே இவர்கள் சேர்க்கப்படுகிறார்கள். அதில் பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடு மறுக்கப்பட்டிருக்கிறது. ஆக பொருளாதார ரீதியாக உயர்ந்த நிலையில் இருந்தாலும் சிறுபான்மையினருக்கு அந்த அங்கீகாரம் கிடைக்கிறது. ஆனால் பொருளாதார ரீதியில் மிக பின்தங்கிய நிலையில் இருந்தால் கூட அது SC, ST, OBC மக்களுக்கான இடங்கள் பறிக்கப்படுகிறது. இது நான் உயிரோடு இருக்க வரும் முடியாது என்று மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஏன்னா நான் ஹைதராபாத்ல அந்த கூட்டத்துல நான் இருந்தேன். அதனால் அவர் மிக தெளிவாக சொல்ல, ஏன்னா ஹைதராபாத் போன்ற இடங்களிலும் அதனால் பாதிக்கப்பட்ட இடங்கள், நேரடியாக இந்துக்கள் பாதிக்கப்பட்ட இடங்கள். அதனால் அவர் சொல்வது இங்க திரித்து கூறப்படுகிறதே தவிர, ஏன் நான் கேட்கிறேன், இப்ப அவங்களோட இடஒதுக்கீடை நாம் பறிக்கும் பொழுது அவர்களுக்கான அங்கீகாரத்தை பறிப்பதாக எடுத்துக்கொள்ளவில்லையா நீங்க யாருமே? இதைத்தான் மறுபடியும் மறுபடியும் பிரதமர் சொல்கிறார். இல்ல, அதுக்கு எங்க சம்பந்தம் இல்லைன்னு தெளிவா சொல்லி இருக்கிறாங்க. இது மரியாதைக்குரிய எங்களது பொதுச் செயலாளர் ஏற்கனவே சொல்லி இருந்த மாதிரி இது அரசியல் காழ்ப்புணர்வினால் இது நடைபெறுகின்ற ஒரு குற்றச்சாட்டை தவிர அதற்கும் எங்களுக்கும் கட்சிக்கும் சம்பந்தம் இல்லை என்பது மிக தெளிவாக சொல்லியாகிவிட்டது. அதாவது மறுபடியும் பாரத பிரதமர் ஏதோ ஒரு கூட்டம் முழுசா பேசும்போது அதை மட்டுமே பேசுவதை போல நீங்கள் எடுத்துக்கொள்கிறீர்கள். இல்ல, 90-95% அவர் தனது சாதனைகளை பேசிவிட்டு இந்த SC, ST, OBC மக்களுக்கான உரிமை பறிக்கப்பட்டு விடக்கூடாது, ஏனென்றால் காங்கிரசின் அஜெண்டால அது இருக்கு. ஆனால் மரியாதைக்குரிய அம்பேத்கர் அவர்கள் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கும் போதே இப்படிப்பட்ட ஒரு விவாதம் வரும்பொழுது மதம் ரீதியாக இடஒதுக்கீடு இருக்கக்கூடாது என்பதை தெளிவாக தெளிவுபடுத்தி இருக்கிறது. ஆக நமது அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக அவர்கள் நடந்து கொள்கிறார்கள். ஆனால் அரசியலமைப்பு சட்டம் தான் நான் மதிக்கின்ற புனித நூல், ஆக அது படிதான் நாங்கள் நடந்து கொள்வேன் என்று பிரதமர் சொல்கிறார். நாம் என்ன சொல்றோம்னா, பிரதமர் தெளிவா பேசுறாரு, ஆனா எதிர்கட்சிகள் தெளிவற்ற தன்மையில் விவாதத்தை கொடுக்கிறார்கள். நாம தெளிவற்ற தன்மை ஏதோ தெளிவா பேசுற மாதிரி நாம புரிந்து கொள்கிறோம். அதான் நமது தவறு. பிரதமர் மிக தெளிவாக இருக்கிறார், இதுதான் உண்மை. எடுக்க முடியும். அதுல நான் ஒரு சாதாரண தொண்டர், அவ்வளவுதான். நிச்சயமா சொல்றேன், அவர் ஒரு இந்து மதம் மீது மிக ஆழ்ந்த நம்பிக்கை கொண்ட ஒரு இந்துத்துவ தலைவர் தான். அதை இன்று அவர்கள் எதிர்க்கலாம். ஆனா அவங்க அம்மா அவங்க இருக்கும்போது சொன்னதை இன்னைக்கு எதிர்ப்பவர்கள் யாருமே எதிர்க்க முடியாது. ஏனென்றால் அவர்கள் மிக தெளிவாக இருந்தார்கள். அவர்கள் இன்னைக்கு சொன்னீங்கன்னா எல்லா இடங்களிலும் நீங்க பார்த்தீங்கன்னா கோயில்கள்ல குடமுழுக்கு நடத்துவதா இருக்கட்டும், காரணம் காட்டி பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி கலைக்கப்பட்ட பொழுது இது தவறு என்று மிக துணிச்சலான குரல் எழுப்பியதாக இருக்கட்டும், ராமர் கோயில் தேவை என்று தனது தொண்டர்களிடம் கையெழுத்து வாங்கி அனுப்பியவர் அவர். அன்று ராமர் கோயில் கட்டியதில் அதற்கு ஆதரவு தெரிவித்த மிகப்பெரிய இந்துத்துவ தலைவர், அழுத்தமான நம்பிக்கையுடைய இந்துத்துவ தலைவர் அவர். அதே மாதிரி கோயில்கள் எல்லாம் அன்னதானம் போட்ட தலைவர் அவர். அதனால மிக தெளிவாக அதே மாதிரி ராமசேதுக்கு மற்ற இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தை போன்றவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கும் போது அதற்கு ஆதரவு தெரிவித்தவர். ஆக இதற்கு எவ்வளவோ காரணங்களை எங்களால் முன்னிறுத்த முடியும். அதனால நிச்சயமா அவர் இன்று இருந்திருந்தால் நிச்சயமாக ராமர் கோயிலுக்கு சென்று சாமி கும்பிட்டு விட்டு இந்த ராமர் கோயில் எங்களது கனவு, இது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்று சொல்லுவார். ஏனென்றால் அப்படி சொல்வதற்கான அடித்தளம் இருக்கிறது. கரசேவையை பாராட்டி இருக்கிறார், ராமர் கோயில் வேண்டும் என்று அவர் அழுத்தமாக சொல்லி இருக்கிறார். கரசேவையில் ஈடுபட்ட தொண்டர்களின் மீது நடவடிக்கை எடுக்கும் பொழுது அதை கடுமையாக எதிர்த்திருக்கிறார். அதனால எங்களது நிச்சயமான நம்பிக்கை, மரியாதைக்குரிய ஜெயலலிதா அவர்கள் இன்று இருந்திருந்தார்கள் என்றால் நிச்சயமாக ராமர் கோயிலுக்கு சென்று அவர் ராமனை கும்பிட்டு விட்டு நமது இந்தியாவின் பல நூறாண்டு கனவு நனவாகி இருக்கிறது என்ற கருத்தை பதிவு செய்திருக்கிறார் என்பது எங்களது அழுத்தமான நம்பிக்கை.
நீங்க சொல்றீங்க அவர் இந்துத்துவ தலைவர்னா அது அதிமுக ஏத்துக்க மாட்டேங்குது.
இல்ல, அண்ணா திமுக அவங்க அதே அண்ணா திமுகவோட கொள்கையில அந்த தலைவர்கள் இருந்தாங்க. நான் என்ன கேட்கிறேன், அவர் கர சேவையை ஆதரித்த போது அங்கே உள்ள இன்னைக்கு எதிர்ப்பு பேசுறவங்க எல்லாம் எதிர்த்தாங்களா?
இல்ல, பாஜக குறுகிய வட்டத்துக்குள்ள அவங்க அடக்கிது அப்படின்னு.
இல்ல, குறுகிய வட்டம் இல்ல, இது பெரிய வட்டம். இது நாங்க அவரை வந்து இன்னும் பறந்துபட்டு இந்தியா முழுவதும் அவர்களை கொண்டு செல்ல விரும்புகிறோம். நீங்க பெரிய வட்டம் இது, குறுகிய வட்டத்துலதான் நீங்க அந்த அம்மாவை வைக்க முயற்சி செய்கிறீர்கள். நாங்கள் பெரிய வட்டத்திற்கு அவர்களை எடுத்து செல்ல விரும்புகிறோம் என்பதுதான் எங்களது கருத்து.
மேம், இப்ப இந்துத்துவ தலைவர்னு எதை பாக்குறாங்க?
இல்ல, இந்துத்துவான்னு அவங்க வந்து ஒரு மத ரீதியாக ஒன்றை மட்டும் அவர்கள் பார்க்கிறார்கள். நாம என்ன நினைக்கிறோம்னா, இந்துத்துவா என்பது ஒரு வாழ்க்கை முறை. இந்த இந்திய கலாச்சாரத்தில் பெரும்பான்மையான மக்கள் பின்பற்றும் ஒரு வாழ்க்கை முறை. அந்த அன்னதானம்னா என்ன, அதே மாதிரி நம்மளோட கலாச்சாரத்தை ஓங்கி சொல்வது என்றால் என்ன? ஆக அதை அவர் செய்தார். அதனால் அது அந்த இந்துத்துவத்திற்கு அவர் ஆதரவாக இருந்தார் என்பது.
மேம், அவங்க இந்துத்துவங்கிறத ஒரு மத அடிப்படைவாதங்கிற ஒரு டோன்ல பயந்து இல்ல கண்டனம் தெரிய இல்ல அவங்க சொல்லல, அந்த கருத்தை சொல்லல.
இல்ல, அதுல அவங்க புரிதலே தப்புன்னு சொல்றேன். இல்ல, அவங்க
ஆனா அப்படி இல்ல, அதுக்காக தான் அவங்க பயந்து சொல்ற மாதிரியான ஒரு விமர்சனங்களும் வைக்கப்படுது, கருத்துக்களும் தெரிவிக்கப்படுது. அப்படிப்பட்டதா இந்துத்துவம்?
இல்ல, அப்படி பார்த்தா நம்ம மரியாதைக்குரிய மேடம் ஜெயலலிதா அவர்கள் எவ்வளவு ஆன்மீக நிகழ்ச்சிகள்ல கலந்துகிட்டாங்க, எவ்வளவு ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை உடையவர்களாக இருந்தார்கள், கால நேரத்தை எவ்வளவு சிறப்பாக பின்பற்றினார்கள். இங்க உங்களுக்கு எல்லாம் நினைவிருக்கும், கால நிர்ணயம் செய்து அதே நேரத்துல தான் தமிழ்நாடு முழுசும் எல்லாரும் நாமினேஷன் தாக்கல் செய்யணும்னு அவங்க நேரடியா சொன்னாங்க. ஆனா நான் இன்னொரு கேள்வி கேட்டேன் ஒரு பேட்டியில, இன்று இந்துத்துவாயை எதிர்க்கிறோம், சனாதானத்தில் உள்ள நம்பிக்கையை நாங்க, சனாதானம்னா நீங்க சொல்ற மாதிரி ஏற்றத்தாழ்வு இல்ல, அது வந்து ஒரு வாழ்க்கை முறை, ஒரு நேர்மையான வாழ்க்கை முறை எதிர்க்கிறோம்னு சொன்ன திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் எத்தனை பேர் ராகு காலத்திலையும் யமகண்டத்திலையும் போய் நாமினேஷன் தாக்கல் செஞ்சாங்கன்னு என்று சொல்லட்டும். அதனால அவர் சொல்றதை நீங்க மாற்றி எடுத்துக்கொள்கிறீர்கள் என்று நான் நினைக்கிறேன். நிச்சயமாக மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் மதிப்பும் மரியாதையும் பன்மடங்கு உயர்ந்திருக்கிறது. அவர் தனிப்பெரும் தலைவராக இந்தியாவில், பாரத தேசத்துல மட்டும் இல்ல, உலகத்திலேயே அவர் மதிக்கப்படுகிறார் என்பதை நீங்க பல அயல் நாட்டு தலைவர்களோட பேட்டி இப்போ இணையதளங்கள்ல வருகிறது, நீங்க பாக்குறீங்க. நிச்சயமாக மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் இந்திய பொருளாதாரத்தை 3வது இடத்திற்கு கொண்டு சென்றதாக இருக்கட்டும், கரோனாவிற்கு பின்னால, அதாவது நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் IMF சொல்லுது, பிரான்ஸ், ஜப்பான், லண்டன், இங்கிலாந்து, அமெரிக்கா எல்லாம் பின்தங்கிட்டாங்க கரோனாக்கு அப்புறம். ப்ரோஆக்டிவ் மெஷர்ஸ்னால கரோனாவுக்கு அப்புறம் ஒரு பொருளாதாரம் வேகமாக வளர்ந்து வருகிறது என்றால் அது மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் முயற்சினால் இந்திய பொருளாதாரம்னு பேசுறாங்க. இதெல்லாம் நாம ஏன் மறக்கிறோம்? மருத்துவராகவும் நான் சொல்றேங்க, ஒரு மிகப்பெரிய கொடுமையான கரோனாவிற்கு அப்புறம் இந்திய பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்துவது என்பது மிக சிரமமான காரியம். அதை தனது ஈடுபாடோடு செய்திருக்கிறார். அதனாலதான் இன்று யாருக்கு இவங்க இந்தி கூட்டணிக்கான அவநம்பிக்கை ஏற்படலாம், ஒரு மாய தோற்றத்தை ஏற்படுத்துறாங்க. ஏதோ ஃபேஸ் ஏற ஏற இவங்களோட ஃபேஸ் அவங்களுக்கு ஃபேஸ் ஏறுதுன்னு நினைக்கிறாங்க. இல்ல இல்ல, பல முகம் ஏறும்போது தன் முகம் வருகிறது நினைக்கிறாங்க. Modi முகம் தாங்க இன்னைக்கு ஒரு முகமாக மக்கள் எல்லோரும் ஒன்றாக வாக்களித்திருக்கிறார்கள். நிச்சயமாக 4ஆம் தேதி இதே மாதிரி நாங்கெல்லாம் உட்கார்ந்து பிரஸ் மீட்ல உங்ககிட்ட சொல்ல போறோம். அதை நீங்க பார்க்கத்தான் போகிறீர்கள்.
வள்ளுவருக்கு காவி உடை வந்து பார்த்தீங்கன்னா அணிவிச்சு திருவள்ளுவர் மாதிரிலாம் கொண்டாடி இருக்காரு பிரதமர். அது கடுமையான விமர்சனம்.
இல்ல, அவங்க காவிய வெண்மையாக்குனாங்க, வெண்மை இப்ப காவியாக்கியிருக்கோம், அவ்வளவுதான். காவிய வெண்மையாக்குனாங்க, முதல்ல வெண்மை அல்ல அது. ஏன்னா அவரோட ஒரிஜினாலிட்டி இருக்கு இல்லையா, அதை இவங்க மாத்துனாங்க, நாங்க ஒரிஜினலுக்கு கொண்டு வந்திருக்கிறோம், அவ்வளவுதான். நன்றி. இல்ல, என்ன தவறு என்ன பண்ணிருக்க? தவறே ஒண்ணும் இல்ல. என்ன கேட்டா என்ன என்ன இருக்குன்னு சொல்லு, இல்ல என்ன தவறுன்னு சொல்ல முடியும்? ஏன்னா மரியாதைக்குரிய பாரத பிரதமர் வரைக்கும், ஏன்னா நான் அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருந்திருக்கேன், ஒரு ஒரு தவறோ ஒரு ஒரு பின்னடைவோ வரும்பொழுது அதை அவர் சரி பண்ணிக்கிட்டே இருந்திருக்கிறார். நான் கேட்கிறேன், 10 கிலோமீட்டர் போட்டுக்கிட்ட 3 கிலோமீட்டர் போட்டுக்கிட்ட இடத்துல 33 கிலோமீட்டர் போடுறது தவறா? 57 ஏர்போர்ட் இருந்த இடத்துல 200 230 ஏர்போர்ட் வந்திருக்கு, அது தவறா? ஆக எல்லாத்தையுமே சரி செய்திருக்கிறார்கள் என்பதுதான். சரிதான் இருக்கே தவிர தவறு எதிரில தான் இருக்கின்றது எனது கருத்து. நன்றிப்பா, நன்றிப்பா.
மேம், பிரதமர் வந்து இந்து இஸ்லாம் அளிப்பாங்க காங்கிரஸ் அப்படி பிரதமர் வந்து இஸ்லாமியர்கள் குறித்து சொல்றதுக்கான முன்னுரிமைங்கிறது எதன் அடிப்படையில் பிரதமர் சொல்றாரு?
அப்ப 2006 டிசம்பர் நீங்க அது ஏன்னா இல்ல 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 அது ஏன்னா 2006 டிசம்பர் மாதம் மன்மோகன் சிங் அவர் ஒரு பேட்டி சொல்லியிருக்கிறார், இந்த நாட்டின் பொருளாதாரத்தில் முதன்மை பங்கு சிறுபான்மையினருக்குன்னு. அப்போ ஒரு முதல் பிரதமர் அமைச்சர் அதை பேசினதுனால, இப்படிப்பட்ட சூழ்நிலை அங்க இருக்கிறதுனால இவர் அதை எதிர்த்து பேசினார். அவர்தான் எதிர்வினை தான் ஆட்டினாரே தவிர அவர் ஒன்னும் சொல்லல. சரியா? நன்றி தம்பிங்களா, ரொம்ப தங்கங்களா, பிரிக்கல எல்லாரையும் ஒன்னா சொல்லிட்டேன்.
மேலும் இதுபோன்ற வீடியோக்களை காண Desiyavathi News யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.